பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பிரம்மோஸ் ஏவுகணைகள் சிறப்பாக செயல்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதனால் தற்போது பல்வேறு நாடுகளில் பிரம்மோஸ் ஏவுகணைக்கான தேவை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். லக்னோவில் உள்ள தேசிய முதுகலை கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பதினான்கு நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை கேட்டுள்ளதாகவும் லக்னோவிலிருந்து அவை ஏற்றுமதி செய்யப்படும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சிக்கு உத்தரப்பிரதேசத்தின் பங்கு அதிகரித்து வருவதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பயணிகள் ரயில் பெட்டிகளில் சோதனை அடிப்படையில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி ஆய்வு செய்ததன் அடிப்படையில் அனைத்து ரயில் பெட்டிகளிலும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த ரயில்வே துறை முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கை பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் குற்றங்கள், மோசடிகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ரயில் பெட்டிகளில் சிசிடிவி கேமரா பொருத்துவதன் முன்னேற்றம் குறித்து ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு ஆய்வு செய்தனர். அனைத்து ரயில் பெட்டிகளிலும் தரம் வாய்ந்த கண்காணிப்பு கேமராக்களை பயன்படுத்த வேண்டும் என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தினார். அதிவிரைவு ரயில்களில் குறைந்த வெளிச்சத்திலும் தரமான காட்சியை பதிவு செய்யும் வகையில் இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்யுமாறும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். மேலும் இதில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு குறித்து ஆய்வு செய்யுமாறும் அவர் வலியுறுத்தினார். நாட்டிலேயே தமிழ்நாடு சுகாதாரத்துறையில் முன்னணியில் இருப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற மருத்துவர் தினவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் சிறப்பாக சேவையாற்றிய மூத்த மருத்துவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், மருத்துவர்களை இந்த சமூகம் மதிக்க வேண்டும் என்றும் பள்ளி பாடத்தில் மருத்துவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்ற பாடத்திட்டம் இணைக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக தமிழக சுகாதாரத்துறை விளங்குவதாகவும் பிற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் தமிழகத்திற்கு சிகிச்சைக்காக வருவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். பழனியில் சுவாமி தரிசனம் செய்த மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு சென்ற மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் போகர் சந்நிதிக்கு சென்று வழிபட்டார். அங்கிருந்த மக்களுடன் கலந்துரையாடினார். மத்திய இணையமைச்சருடன் ஏராளமானோர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பயணிகள் கூட்டத்தை சமாளிக்கும் நடவடிக்கையாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து கோவைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இன்றிரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு புறப்படும் இந்த சிறப்பு ரயில் நாளை காலை ஒன்பது மணிக்கு கோவையை சென்றடைகிறது. இந்த ரயில் திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, மொரப்பூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் கோவையிலிருந்து நாளை காலை பதினோரு மணி அளவில் புறப்படும் சிறப்பு ரயில் இரவு ஏழு மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடைகிறது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு சற்று முன் தொடங்கியுள்ளது.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் நாளை அதிகாலை நடைபெறுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த விழாவில் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கோயில் குருக்கள் ராஜா பட்டர் எமது தொலைக்காட்சிக்கு அளிக்கும் சிறப்பு பேட்டியில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நாளை அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் டிடி தமிழ் நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மூன்று நாள் பயணமாக வடகொரியா வருகை தந்துள்ளார். அப்போது வான்சான் நகரில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளுக்கு வடகொரியா நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக கிம் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளும் அனைத்து முக்கிய ராஜ்ய ரீதியிலான விஷயங்களில் ஒரே மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றன என்று கூறியுள்ளார். கடந்த ஆண்டு கையெழுத்திடப்பட்ட கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் கீழ் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தனர். மேலும் ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கு உதவ ராணுவ வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை அனுப்புதல் உட்பட வடகொரியாவின் ஆதரவிற்காக கிம் ஜாங் உன்னிற்கு செர்ஜி லாவ்ரோவ் நன்றி தெரிவித்தார்.